டொரண்டோவில் வீட்டுச் சந்தை தொடர்ந்து சிக்கலில் இருப்பது புதிய தரவுகள் மூலம் தெரியவந்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் டொரண்டோவில் வெறும் 53 புதிய கொண்டோ யூனிட்டுகள் மட்டும் விற்பனையாகியுள்ளதுடன் டொரண்டோ பெரும்பாகத்தில் 155 கொண்டோ யூனிட்டுகள் மட்டும் விற்கப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது 44% வீழ்ச்சியை காண்பிப்பதாகவும் இது 10 வருட சராசரியை விட 90% குறைவு என்றும் அல்டிஸ் குரூப் தகவல் வெளியிட்டிருக்கிறது. அத்துடன் டொரண்டோ பெரும்பாகத்தில் செப்டம்பர் மாதம் 283 தனி வீடுகள் விற்கப்பட்டுள்ளதாகவும் இது கடந்த ஆண்டை விட 16% குறைவு என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரச கட்டணங்கள், வரிகள், கட்டுமான செலவுகள் இவையெல்லாம் சேர்ந்து வீட்டு விற்பனையை முற்றிலும் பாதித்திருப்பதாக Building Industry and Land Development Association தலைவர் டேவிட் வில்க்ஸ் தெரிவித்திருக்கின்றார். 1990களுக்கு பிறகு இவ்வளவு கடுமையான வீழ்ச்சியை பார்த்ததில்லை எனவும் வீட்டுத்துறை கடும் மந்த நிலைக்கு சென்றுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஒன்டாரியோ அரசாங்கம் முதன்முறையாக வீடு வாங்குபவர்களுக்கு வரி தள்ளுபடி திட்டத்தை அறிவித்துள்ளது.